Hello my dear friends.
Hi மக்களே.
என்ன ஏதோ என் கூட சண்டை போட்டெல்லாம் கிளப்பி விட்டுருக்கீங்க போல சோஷியல் மீடியால.
சண்டை போட்டது போட்டது தானே சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது.
ஆமா, சண்டை போடாம ஏதாவது கப்பிள்ஸ் இருப்பாங்களா? நாங்க என்ன ரோபோவா?
ம்.
நாங்களும் உங்களை மாதிரி மனுஷங்க தானே, சண்டை போடுவோம்.
முருகா ஆண்டவரே.
என்ன சண்டை போடுவோம், அடிச்சுப்போம், எல்லாமே நாங்களும் பண்ணுவோம். என்ன ஒரு ஒரு வாரம் சண்டை, அப்புறம் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன், அப்புறம் பேசிட்டேன், அவ்வளோதான் மக்களே.
ம். ம்.
நீங்களும் சண்டை போட்டிங்கன்னா ஏதாவது நல்லா ஹார்டாக பனிஷ்மெண்ட், என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்த சொல்லுங்க. அதை இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஆஃபீஸில் வந்து பாட்லக் எங்களுக்கு.
20 சப்பாத்தி
பாட்லக் அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
ஃபேவல் அதானே சொல்லுவாங்க அப்படி.
ஃபேர்வெல் கிடையாது.
ஆ.
பாட்லக் அப்படின்றது வந்து இப்போ ஒரு டீம்ல ஒரு 40 பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த 40 பேரும் வீட்டில் வந்து ஒரு ஒரு டிஷ் பண்ணி எடுத்துட்டு வருவாங்க.
ம்.
அதில் நானே என்ன பண்ணேன், இவர் கூட சண்டை 1 வீக்கா, அதனால நான் என்ன சொன்னேன், நான் சப்பாத்தி எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போதானே நம்ம பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும். அதனால 25 சப்பாத்தி சப்பாத்தி பண்ணால் நான் உங்க கூட பேசுகிறேன்னா, அதே மாதிரி என் ஹஸ்பண்ட் வந்து, ஆனால் அந்த சப்பாத்தி நானே வச்சுக்கிட்ட ஆப்பு மாதிரி என்னோட டீம்ல இவரோட சப்பாத்திக்கு எல்லாரும் ஃபேன் ஆயிட்டாங்க.
ம். எப்படி இருக்கும்?
எல்லாம் காலி ஆயிடுச்சு நேற்று.
அதுதான் அங்க இருக்கிற ட்விஸ்ட். எல்லாரும் ஆஃபீஸ்ல இருக்கிற எல்லாரும் கேட்டாங்களே, உங்க ஹஸ்பண்டோட பேசணும், உங்களோட ஹஸ்பண்டோட கதைக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஹஸ்பண்டோட பேசணும், ஆமா கால் பண்ணி கொடுங்க கால் பண்ணி கொடுங்கன்னு அவ்வளோ ஃபேன் ஆயிட்டாங்க. இது என்னடா நான் எனக்கே வச்சுக்கிட்டேன் ஆப்புன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சண்டை வர்றது எல்லாமே சகஜம் தான். அதுல நீங்க கமெண்ட் பண்றீங்க பாருங்க. நேற்று ஒருத்தர் போட்டிருந்தாரு, ஏன்பா உங்க பொண்டாட்டி உங்க கூட சண்டை போட்டு அங்க தனியா பாட்டு பாடிட்டு இருக்காங்க, போய் பாருங்க அப்படின்ட்டு.
ஓ, அப்படி நம்ம நான் பார்க்கல.
அதே பர்சன் என்னோட ரீலுக்கு கீழே வந்து அங்க உங்க புருஷனுக்கு வந்து பழைய சொத்தை போட்டு விட்டு நீங்க என்ன இங்க வந்து ஜாலியா ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு காசு தான் முக்கியமா அப்படின்னு கேக்குறாரு.
ஆ.
யோ, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ரீல்ஸ் போட்டு தான் காசு சம்பாதிக்கணும்னு இல்லையா எனக்கு? என்னையா இப்படிலாம் கமெண்ட் பண்றீங்க? இதெல்லாம் நீங்க கிளப்பி விட்டதால தான்.
சோறு என்னத்துக்காண்டின்னு சொல்லி சொன்னா, அன்றைக்கு சமைச்சிருந்தது. நான் மத்தியானம் வெளிக்கிட்டேன், ஒரு 12 மணி அப்படி வெளிக்கிட்டேன் என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு டீனா இருக்கு. அப்போ அதால நான் சாப்பிட மறந்துட்டேன்.
ஆமா
அப்போ அந்த சோறு எனக்காண்டிய சோறு தான், அதைத்தான் சாப்பிட்டேன் நான், வேற ஒன்றும் இல்லை.
அதுதான். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு குக் பண்ணி அவருக்கு வச்சா கிளம்பி போயிட்டாரு. அப்பயும் எங்களுக்குள்ள சண்டை தான்.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள்
இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா அப்பாவுக்கு இன்னைக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே, எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அப்பாவும் அம்மாவுக்கும் wedding anniversary. So cake cut பண்ணலான்னு பார்த்தா எங்கள் அம்மா வந்து நேற்று தான் ஸ்ரீலங்காலேருந்து வந்ததால ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க எங்களுக்கு வந்து குக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே போய் அம்மா அப்பாவை பார்த்து நீங்கள் எல்லாரும் விஷ் பண்ணீங்க, thank you so much.
Vegetarian தானா குக் பண்ணி வச்சிருக்காவா, நான் சொல்லிட்டேன்.
அது என்ன ஸ்பெஷல்னா ஸ்ரீலங்காலேருந்து எடுத்துகிட்டு வந்த வெஜிடபிளில் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ சரி, ஓகே. அது நான் வழமையாக சாப்பிட்றது தான். நான் சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிறேன். லைட்டாக ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டு நான் போய் ஏதாவது இல்லை இல்லை.
நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்னு சொல்லுவீங்க, ஆனால் ஃபுல்லாக சாப்பிட்றது இவ தான். ஓகே மக்களே, எங்கள் அம்மா வந்து என்னென்ன டிஷ் பண்ணியிருக்காங்க, ஸ்ரீலங்காலேருந்து ஏதோ காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதில் பண்ண ஃபுட்டு தான்.
ஓகே மக்களே, வாங்க நம்ம போ
ஸோ நீங்களும் அப்படியே வந்து அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய வெளியில் போகிறோம். எல்லாமே இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே வீட்டுக்குள்ளேயும் போகலாம்.
நான் வீட்டுக்கு போகலாம்.
வந்த வேலையை கரெக்டாக பண்ணுறேனே. காருக்கு வைபர் அந்த இதில் வந்து தண்ணி இல்லை, வைபர் அடிக்கிறது தண்ணி இல்லைன்னு போட்டு நான் காருக்கு தண்ணி அடிச்சு போட்டு வாரேன். உண்ட பாட்டுக்கு வந்து சாப்பிட தொடங்கிட்டா.
எங்கள் அம்மா ஒரு மாதம் கழிச்சு வந்திருக்காங்க.
உங்க அம்மா
ஒரு மாதம் கழிச்சு வந்திருக்காங்க. ஸ்ரீலங்கன் டிஷ் வேற எல்லாம்.
ஆ.
2 மாசம், 2 மாசம் கழிச்சு வந்திருக்காங்க.
ஓ, 2 மாதம்.
எவ்வளோ நேரம் கூப்பிட்டேன் வாங்க சாப்பிட, எனக்கு பசிக்குது சாப்பிட்றேன். அதான் உங்களுக்கு போட்டு வச்சிருக்காங்க டைனிங் டேபிள்ல.
அதான் உனக்கு சாப்பாடு. சரி, ஓகே, சாப்பிட்றேண்ணா.
வந்து சூப்பரான ஒரு ஃபுட்டு சாப்பிட்டுட்டோம். எங்கள் அம்மா வந்து இன்னும் ரெடி ஆகல, ஈவினிங் தான் கேக் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதனால வந்து லன்ச் வந்து முடிச்சுட்டு இப்போ ஒரு இம்பார்ட்டண்டான வேலைக்கு வந்து போகலாம், வெளியில் கொஞ்சம் போக வேண்டியது இருக்குது. ஸோ நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். ஈவினிங் கேக் கட் பண்ணுறமான்னு தெரியல, அது டவுட்டில் தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இன்னைக்கு கேக் கட் பண்ண வேணாமா, ரொம்ப டயர்டாக இருக்காங்களா. நேற்று தான் ஊர்லேருந்து வந்ததால் ரொம்ப டயர்டாக இருக்காங்க. ஸோ அது வந்து ஃபங்க்ஷன் வந்து அடுத்த அப்கமிங் என் பர்த்டே, தங்கச்சி பர்த்டே எல்லாம் வருதுல்ல, அதோட சேர்த்து நம்ம கேக் கட் பண்ணிடலாம்.
ஏய், பெரிய காக்கு நீ தான் வாங்கி. ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, ஒரு நான்வெஜ் இல்லை, அதான் பிரச்சனை.
நான்வெஜ் வேணுமா?
நான்வெஜ் வந்து இல்லாம போயிட்டு கறி இல்லை.
ஆ ஆ உங்கள் ஊர்லேருந்து சிக்கன் வாங்கிட்டு வர முடியாதான், வெஜிடபிள்ஸ் தான் வாங்கிட்டு வர முடியுமா?
ஆ.
அது வெஜிடபிள் வாங்கிட்டு வந்து உங்கள் மாமியார் உங்களுக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க. அதான் என் ஹஸ்பண்ட் பிடிக்கும் தான் மோஸ்ட்லி அவங்க எப்போவுமே வெஜிடபிள் வாங்கிட்டு வந்து செய்வாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதான் பூசணிக்காய், அதுக்கப்புறம் போஞ்சிக்காய், அப்புறம் உங்கள் ஊர்லேருந்து நம்ம ஸ்ரீலங்காலேருந்து வாங்கிட்டு வந்த காய்கறிகள் வச்சு பயத்தங்காய் அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தாங்க.
முட்டை ஆம்லேட் போட்டுருக்கலாம் வேண்டாம். கோழிக்காய் பயத்தங்க. பீன்ஸ்.
சூப்பராக ஜாலியாக ஹஸ்பண்ட் ஸ்ரீலங்கன் டிஷ் சாப்பிட்டுட்டாரு ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
அது பயத்தங்க,
இப்போ வந்து நம்ம ஒரு பிளேஸுக்கு போகிறோம், யூஸ்ஃபுல்லான பிளேசஸ் தான் போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம் மக்களே, வாங்க.
அது பீன்ஸ். பயத்தங்க, பயத்தங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபீனிக்ஸ் மால் போயிட்டுருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு மாலுக்குலாம் போயிட்டு சென்னையில். ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப ஆஃப் இயர் ஆயிடுச்சா போய்,
மாலுக்கு போய் கண்ணால் ஆயிடுச்சு.
ரொம்ப நாள் ஆச்சு. அதனால சரி ஃபீனிக்ஸ் மால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். எப்போவுமே மெரினா மால் போவோம், அது எங்கள் வீட்டிலேருந்து பின்னாடி சைடே அப்படியே போயிடுவோம் நாங்கள். பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சென்னைக்குள்ளே இருக்க மால், கொஞ்சம் பெரிய மால் அப்படின்னா ஃபீனிக்ஸ் மாலு. ஸோ அங்கே போகலாம், அங்கே போயிட்டு கொஞ்சம் கேம்ஸ்லாம் விளையாடலாம், ரிலாக்ஸ்டாக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ வாங்க நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க இங்கே சென்னையில் எந்த இடத்துல இருக்குது ஃபீனிக்ஸ் மால். சென்னையில் வந்து வேளச்சேரி என்ற இடத்துல இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா branded cloth shops, branded shops எல்லாமே வந்து மாலில் இருக்கும். வாங்க நான் உங்களுக்கு வந்து போயிட்டு காட்டுறேன் இந்த மால் எப்படி. We are reached to Phoenix Mall. இன்னைக்கு வந்து என் கூட்டம் அதிகமாகத்தான் உள்ளது. இந்த பார்க்கிங் வந்து பார்க் பண்ணலாம்னு சொல்லி போயிட்டுருக்கோம். இப்போ வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போயிட்டுருக்கு. இது வந்து அண்டர் கிரவுண்ட்லேயே நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில், சாரி செகண்ட் அண்டர் கிரவுண்டுக்கு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் 3, 4ன்னு எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே நாங்கள் பார்க் பண்ணோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் கொஞ்சம் கூட்டங்கள் அதிகமாக இருக்கிறதால அண்டர் கிரவுண்ட்லேயே 4 அண்டர் கிரவுண்ட் இருக்கு. தெரியுதா இளங்கோ?
தெரியாது.
இதான் ரெண்டாவது அண்டர் கிரவுண்ட். கேர்ள் ஃப்ரெண்ட்,
My yes, my girl.
இளங்கோவோட girl friend இருக்காங்க.
இந்த மாலுக்கு வந்த ஞாபகமே இல்லை. லைசன்ஸ் நீ வந்து கொடுத்தவங்க லைசன்ஸ் கொடுத்தவங்க இது.
யாரு கேளு, யார் லைசன்ஸ் கொடுத்ததுன்னு. குழந்தைங்களாம் அழகா ஜாலியா, ஏய் பெரியவங்களும் போலாம் போல இதுல.
அப்படி கிடையாது.
நாங்கள் நிறைய இங்கே சாப்பிட்ற ஐட்டம் பார்க்குறோம். ஆனால் என் புருஷன் ஜாங்கிரி சாப்பிட்டா கை கழுவணும். இவ்வளோ பெரிய மாலில் ஒரு ரெஸ்ட் ரூம்,
கை கழுவ தானே வேணும். பிசு பிசுக்கு
இப்படிலாம் யாராவது இருப்பாங்களா?
வாசம்.
ஆ, ஐயோ கடவுளே.
மாலில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து சம்மர் ஹாலிடே விட்டுட்டாங்க. ஸோ எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜுக்கு லீவு. நாங்கள் வந்து ஃபீனிக்ஸ் மாலுக்கு வந்திருக்கும் போது நிறைய குழந்தைங்களுக்கான ஆக்டிவிட்டி, சம்மர் சீசன் ஸ்பெஷல் மாதிரி தான் ஃபுல் டெக்கரேஷன்ஸும் இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காம்படிஷன் காண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காம்படிஷனில் இது வந்து குக்கிங் காம்படிஷன். நிறைய குழந்தைங்களுக்கு வந்து குக்கிங் பண்ணுறது செஃப்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு காம்படிஷன் வச்சு அதுக்கு வந்து சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே ட்ரெயின் ஓடிட்டுருக்குன்னு எடுத்தேன். ஸோ நிறைய ட்ரெயின், பஸ் எல்லாமே வந்து இந்த மால் சுற்றி ஓடிட்டு இருந்தது. One of the biggest mall in சென்னைன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் அந்த ஆக்டிவிட்டி. எல்லாமே வந்து கேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் கேப் போட்டு ஏப்ரன் போட்டு சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணி சூப்பராக நடந்துட்டு இருந்தது.
பார்த்தீங்கன்னா கேக் வாங்குறதுக்காக வந்திருக்கோம் ஷாப்புக்கு. லேட் ஆயிடுச்சு. ஒன்று ஸ்டார்டிங்கில் பண்ணோம், இல்லை எண்டிங்கில் பண்ணோம். ஸோ அதனால் எண்டிங் பண்ணுறோம் நாங்கள்.
எண்டிங்கில் பண்ண போகிறோம், ஸ்டார்டில் பண்ணல, எண்டிங்கில்.
இது வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் வந்து இப்போ கேக் கட் சர்ப்ரைஸாக வாங்கிட்டு போகிறோம். இப்போ அம்மாலாம் தூங்கியிருப்பாங்க, இன்றைக்கி நம்மளுக்கு யாரும் கேக் கட் பண்ணல அப்படின்னு. அவங்களுக்கு ஒரு பிக் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ வந்து காலையில் போயிட்டு கேக்லாம் கட் பண்ணலன்னு ஏமாற்றிட்டோம்.
வாங்கி கொண்டிருக்கிறோம் கேக்.
உங்களுக்கு என்ன கேக் கட் பண்ணுறது அப்படின்னு வந்து இப்போ வந்து நாங்கள் கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த vlog வந்து கேக் கட்டிங்கோட முடியுது. போயிட்டு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஸோ இதான் அம்மாவுக்கு ஆர்டர் பண்ண கேக். இதில் வந்து ஹாப்பி பர்த்டே அம்மா அண்ட் வெட்டிங் ஆனிவர்சரின்னு போட சொன்னேன். போட்டாங்க எப்படியோ. ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி பர்த்டே அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாங்க.
ப்ராப்ளம்.
இந்த பக்கம் இடம் உள்ள பிச்சுடு உள்ளது.
அது பாட்டுக்கு குடும்பத்தோடு வந்தாப்புல.
அப்பா நீங்களும் happy birthday to you.
Happy birthday to you.
சரி, ஹாப்பி பர்த்டே, வெட்டிங் ஆனிவர்சரி.
கல்யாணம்னா
நாங்கள் வந்து இன்னைக்கு எண்டிங்ல வெட்டிட்டோம். ஸ்டார்டிங்ல வெட்டாம எண்டிங்ல வெட்டிட்டோம். கேக் உருகிடுச்சு அதுக்குள்ள இந்த கேக்கு. ஊட்டுங்க அம்மாக்கு.
போதும்.
மார்னிங்கே கேக் கட் பண்ணுற பிளான் இருந்தது. பட் அந்த பிளான் கொஞ்சம் சொதப்புனால ஈவினிங் வந்து, ஈவினிங் கூட இல்லை, நைட்டு நாங்கள் வெட்டிங் ஆனிவர்சரி பர்த்டே முடியும் போது வந்து சர்ப்ரைஸாக கட் பண்ணோம். ஸோ அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸு, எதிர்பார்க்கல அவங்க. சரி, கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் அன்றைக்கி டே வந்து எண்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்குறது எல்லாமே நேச்சுரல் ஃப்ளவர் தான். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதில் தான் அதை ஷூட் பண்ணேன். கண்டிப்பாக இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் தாட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் vlogல உங்களை மீட் பண்ணுறோம். Until then, bye, see you.